உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkeerathinam. நம்ம ஆர் எஸ் பாரதி ஊடகங்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போனா நேரா எடப்பாடியை பிடிச்சிக்கணும். எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் சண்டை, எடப்பாடியாருக்கும் ஓபிஎஸ்க்கும் சண்டை. உடனே டிடிவி தினகரன் இந்த ஆளுக்கு வேற வேலை அப்படிங்கிறது கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்சு போனா துரோகி துரோகி துரோகின்னு ஷிப்ட் போட்டு வேலை செய்வாங்க. காலையில டிடிவி பேட்டி கொடுக்கணும், மத்தியானம் ஓபிஎஸ் பேட்டி கொடுக்கணும், நைட்டு செங்கோட்டையன் பேட்டி கொடுக்கணும். அப்ப நைட்டு மூணு பேரும் ஆராய்ஞ்சு வேற ஏதாவது கண்டென்ட் அப்படிங்கிறத பெண் நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க. சரி, அதிமுகவுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இது மட்டும்தான் விவாத பொருளா? நாட்டுல நடக்கிற பிரச்சனைகள் விவாத பொருளே கிடையாதா? இதை பிடிச்சிக்கிறது. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, ஒருத்தர் மீசையை முறிக்குவாப்புல, கையை இப்படி வச்சுக்குவாரு. நாய்ங்க நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டீங்களேடா இவ்வளெல்லாம். கோவை மாணவி விவகாரத்துல அது தப்புன்னு நாம சொல்லு, தப்பு சரின்னு சொல்லல, அதை கண்டிக்கிறோம். இருந்தாலும் அதை கேட்கறதுக்கு இந்த விஜய்க்கெல்லாம் தகுதி இருக்கா? நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டீங்களேடா. இப்படியே கையை பிணைஞ்சுக்கிட்டு ஒண்ணு விஜயை கடிக்கணும், இல்ல அதிமுகவை கடிக்கணும். சரி, இவங்களுக்கு நாட்டு நடப்பை பத்தி தான் பேச துப்பு இல்ல. திமுகவுல செருப்பை கழட்டிக்கிட்டு அடிச்சுக்காத குறையா உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ள சண்டை அப்படிங்கிறது நடக்குது. இதுல அதிமுகவிலேயாச்சும் ஏதோ ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்துக்கிறாங்க. திமுகவுல ஆ.ராசாவும் சேகர் பாபுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காத குறையா சண்டை பிடிச்சிருக்காங்க ஸ்டாலின் முன்னிலையிலேயே. இதெல்லாம் எந்த ஊடகமுமே பேசாது. இன்னைக்கு நாம பேசிடுவோம். அது மட்டும் இல்லாம இந்த சண்டை எதுக்காக நடந்துச்சு அப்படின்னா மேயர் பிரியாவுக்காக. அதையும் நாம பேசிடுவோம் என்ன சண்டை அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாம இந்த திமுகவோட குப்பையை கிளறணும்னா திமுகவே குப்பை தான், இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற குப்பையவும் கிளறணும் அப்படின்னா பயங்கரமா நாறுது. அவ்வளவு சண்டை உள்ள நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஊடகமும் இதை பத்தி பேசல, நம்ம பேசிடுவோம். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் வழக்குல சிபிஐ விசாரணை நடக்கவே கூடாதுன்னு இன்ன வரைக்கும் குரங்கு பல்ட்டி அப்படிங்கிறத அடிச்சிட்டு இருக்காங்க. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போராட்டம் அப்படிங்கிறதும் நடத்தப்பட்டுச்சு. பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய தலைமை மாயாவதி அவர்களும் கடிதம் அப்படிங்கிறதையும் உள்துறை அமைச்சகத்துக்கு எழுதியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுத்துருச்சு. நம்ம தமிழக அரசு வந்து மேல்முறையீடு அப்படிங்கிறது போயிருக்காங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளை பிடிக்கவே கூடாதுன்னு தான் இவங்களோட எண்ணம் போல இருக்கு. உடனே மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. திருமாவளவன் மாதிரியான நபர்கள் இதுக்கெல்லாம் வாயே திறக்காம அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. இந்த சூழல்ல தமிழக ஆம்ஸ்ட்ராங் கட்சி இந்த தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போராட்டம் நடத்தப்படுது. இதையெல்லாம் யாருமே பேசல. வெறுமனே அதிமுக உட்கட்சி பஞ்சாயத்து, டிவி கேவில என்ன நடக்குது அப்படின்னு அடுத்தவன் வீட்டு பாத்ரூமை எட்டி பாக்குறதே இவங்களோட வேலையா இருக்கு. அதனால இன்னைக்கு திமுக நாமளும் எட்டி பாக்குறோம் அப்படிங்கிற முடிவோட தான் இந்த வீடியோ. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேர்தல் வேலையை திமுக தொடங்கிருச்சு.
சென்னைக்கு பொறுப்பாளரா ஆ ராசாவை போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, சென்னை அப்படிங்கிறது எப்பவுமே திமுக ஜெயிக்கும், இப்பெல்லாம் செஞ்சு விட்டுருவாங்க, அந்த அளவுக்கு மக்கள் கடுப்புல இருக்கு. மெயின் ரீசன் என்னன்னா போதை. கண்ட மணிக்கு போதையை போட்டுட்டு கையை பிடிச்சி இழுக்கிறது, காலை பிடிச்சி இழுக்கிறது, பொம்பளைங்க வெளியிலேயே போக முடியல அப்படின்னு வடசென்னை பெண்கள் எல்லாமே காரி மூஞ்சில துப்பாத ஒரே துப்பிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ரவுடிசம், அவ்வளவு போதை பொருள் புழக்கம், அவ்வளவு பிரச்சனைகள். திமுக இனிமே ஜெயிக்கவே கூடாதுன்னு சென்னை மக்களே முடிவு பண்ணியிருக்காங்க. போதாத குத்தத்துக்கு அப்பப்ப மழை வந்து பாவப்பட்ட மக்களை பழி வாங்கிட்டு போகுது. இந்த கையால் ஆகாத திமுக நாலாயிரம் கோடிக்கு நாங்கள் பேக்கேஜ் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி பேக்கேஜ் போட்டாங்களோ இல்லையோ வாக்கியரிசி அப்படிங்கிறத போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால சென்னையில தூக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் ஆ.ராசா பொறுப்பாளரா அங்க போடப்பட்டிருக்காரு. இங்க நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துல ஆ.ராசா வட சென்னைக்கு போய் ஆலோசனை அப்படிங்கிறத சொல்லும் போது ஏற்கனவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல வேட்பா சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரோட பார்வையில ஒரு திமுக காரங்களும் ஒழுங்கா மக்களுக்கு செயல்படல, அந்த குடும்பத்துக்கு தான் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆ.ராசா வந்து எக்மோர் தொகுதியை பரந்தாமனுக்கே விட்டுருவோம், எக்மோர் தனி தொகுதி, ரெண்டு தனி தொகுதியில மட்டும்தான் இவர் தலையிடுவாப்புல. என்னதான் பொறுப்பாளராக இருந்தாலும் அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதால திமுகவோட சமூக நீதிப்படி அவர் பொது தொகுதியில நிற்கவும் கூடாது, பொது தொகுதிக்கு பஞ்சாயத்தும் பண்ணக்கூடாது. அதனால இவர் போயிட்டு இருக்கிற ரெண்டு தனி தொகுதி, ஒன்னு திருவிக்கா நகர், இன்னொன்னு எழும்பூர், இந்த ரெண்டுக்கும் போயிட்டு பரந்தாமன் நல்லா செயல்படுறாப்புல, பரந்தாமனையே போட்டுடலாம். அது மாதிரி திருவிக்கா நகர்ல சிவகுமார், தாயகம் கவி என்கின்ற சிவகுமார் நல்லாதான் செயல்படுறாப்புல, இவங்களை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனையில சொல்லியிருக்காரு. வந்துச்சு பாருங்க சேகர் பாபுக்கு கோபம். நீ பொறுப்பாளர்னா வந்தீன்னா வேலையை மட்டும் பாரு, வேட்பாளர் யாரு போடணும் அப்படிங்கறதெல்லாம் தலைவர் முடிவு எடுத்துக்குவாரு, தலைவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், எங்க மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் வேட்பாளர் போடுறதுக்கெல்லாம் நீ ஆள் கிடையாது, வந்தியா வேலையை பாரு, உன்னால ஜெயிக்க வைக்க முடியுமா, இங்க இருக்கிற தொகுதியை என்னால ஜெயிக்க வைக்க முடியும், நீ யார் வேட்பாளர் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட எகிரி இருக்காரு. அது அவரோட ஸ்டைல் எப்படி இருக்கும், நீங்க சேகர் பாபுவோட ஸ்டைலை பார்த்திருப்பீங்கல்ல, அதெல்லாம் நிப்பாத அப்ப என் ஏரியா எனக்கு தெரியாதா, போ போ வந்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துட்டு போ, வேட்பாளர்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அவரு அந்த தெலுங்கர்கள் வட சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி கொஞ்சம் திமிரு தெனா விட்டு ரவுடி தன்ராஜ் பாசை எல்லாம் பேசி அப்படி பார்த்து ராஜாவை ஒரு விரட்டு விரட்டிட்டாரு. ராஜாவுக்கு செம்ம கடுப்பு வந்துச்சு. நான் கட்சியில தலைமை பொறுப்புல இருக்கேன், நீ முந்தானத்து அண்ணா திமுகல இருந்து வந்தவன், நான் பரம்பரை கட்சிக்காரன், என்ன ஏத்து பேசுறதுக்கு நீ யாரு வேட்பாளர், நான் தலைமை பொறுப்புல இருந்து எனக்கு தேர்தல் பொறுப்பு போட்டுருக்கேன்னா என்னோட சஜஷன் நான் சொல்லதான் செய்வேன் அப்படின்னு இவரு ஏற அகிரு ஏற ரெண்டு பேருக்கும் கடுமையான வார்த்தை மோதல். எதனால இந்த மோதல் அப்படின்னா, சேகர் பாபு முக்கியமா குறி வச்சிருக்கிற ரெண்டு தொகுதியை ராஜா தொட்டுட்டாரு. ஒன்னு திருவிக்கா நகர், இன்னொன்னு எக்மோர். என்னன்னா எக்மோர்ல பரந்தாமனுக்கும் சேகர் பாபுவுக்கும் ஏழாம் பொருத்தம். ஏன்னா சேகர்பாபு சிஎம்டிஏவுக்கும் அவர் தான் அமைச்சர் அப்படிங்கிறதால தமிழகம் முழுக்க ஒரு கட்டிங்க, அது இல்லாம அறநிலைத்துறை அமைச்சருங்கிறதால அதுல ஒரு கட்டிங்க, மாவட்ட செயலாளருங்கிறதால அதுல ஒரு கட்டிங்க. யாருமே அவர் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. சென்னைக்கு முதலமைச்சர் சேகர்பாபு அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கிடங்காத அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காப்புல. பரந்தாம வந்து அவருக்கு கப்பம் கட்டுறது இல்லை. என்னன்னா பரந்தாம யோ இருந்தாலும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் கட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம ஒரு தொகுதி எம்எல்ஏ நம்ம தொகுதியில வர்றதே பத்தோ அஞ்சோ பிச்சை காசுலயே பிச்சை காசா வந்துகிட்டு இருக்கு, அதுலயும் வந்து இந்த ஆளு கட்டிங் கேட்கிறாரு, பிச்சை எடுக்குதான் பெருமாள், அதை புடுங்குதான் அனுமாரு அப்படிங்கிற மாதிரி இவர் கட்டிங் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபுக்கு பெருசா கட்டிங் கொடுக்கறது இல்லை. அதனால எக்மோர் தொகுதி வேலையுமே இப்ப சேகர்பாபு நேரா செஞ்சுக்கிறாராம். இதுல ரெண்டு பேருக்குள்ள போச்சல். நான் ஒரு ஆள் எவ்வளவு பெரிய டான், நானு எனக்கே கட்டிங் தர மாட்டேங்கிறியா, நீ எப்படி சீட்டு வாங்கிடுறேன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரந்தாமனை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்ப பரந்தாமனுக்கு பதிலா திமுகவுல இருந்து அங்க யாரையாவது கொண்டாந்து வச்சா என்ன பண்றது, அதுவும் வேலைக்கு ஆகாது. சரி இருக்கவே இருக்கு நம்ம கிட்ட ஒரு காங்கிரஸ் கொத்தடிமை, அதை புடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புதூர்ல செல்வ பெருந்தகைக்கு இந்த ஸ்கிராப் பிரச்சனை ஏகப்பட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது, அதை இல்லாம ஆம்ஸ்ட்ராங்கோட ஆதரவாளர்கள் எல்லாமே இப்ப ரொம்ப எதிரா இருக்காங்க செல்வ பெருந்தகைக்குங்கிறதால நமக்கு கை கடக்கமா ஒரு அல்ல கை செல்வ பெருந்தகை இருக்காப்புல, செல்வ பெருந்தகையை தூக்கி எக்மோர்ல போட்டுருவோம், பரந்தாமனை காலி பண்ணி விட்டுருவோன்னு காங்கிரஸ் மூலமா எங்களுக்கு எக்மோர் வேணும் அப்படின்னு கேட்க வச்சு அதற்கான காய் நகரத்துல இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது பரந்தாமனை காலி பண்ணி விட்டுறலான்னு நான் இங்க இருந்து கூட்டணி கட்சிக்கெல்லாம் போய் வெண்சாமரம் வீசி செல்வ பெருந்தகையை கரெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சிருக்கேன். நாங்க எல்லாமே சில புள்ளிகள்ல ஒருங்கிணைவோம், என்னென்ன புள்ளிங்கிறதெல்லாம் சிபிஐ கண்டுபிடிக்க சீக்கிரம் வரும், நாங்களை வந்து இப்படி நீ வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதி ஒண்ணு. ரெண்டாவது திருவிக்கா நகர். திருவிக்கா நகர் இந்த தொகுதியை வந்து மேயர் பிரியாவுக்காக சேகர்பாபு டிக் அடிச்சு வச்சிருக்காப்புல. நான் பார்த்து அந்த பிள்ளைக்கு டிக் பண்ணி வச்சிருக்கேன், நீ என்ன இங்கேருந்து வந்து தாயகங்கவி கூடு அவனுக்கு கூடு இவனுக்கு கூடுன்னு இருக்க, எங்களுக்கு தெரியும் என்னடா பொழப்புலயே மண்ணள்ளி போட்டுருவாரு போல இருக்கே இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவிக்கா நகரை பிரியாவுக்காக கேட்க ரெடி பண்ணி வச்சிருக்காரு சேகர்பாபு. அதுல போய் தலையிட வந்தா கோபம் உச்சத்துல வந்துருச்சு. தேவையில்லாத வேலை இப்ப ஆகிற வேலை வச்சுக்கிட்டீன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உன்னை பாத்துருவேன் தீத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாண்ட இவரு தாண்ட அவரு தாண்ட பெரிய பஞ்சாயத்து ஸ்டாலின் முன்னிலையில பைசல் ஆயிருக்கு. சரி, கடைசியில இதுல ஜெயிக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேகர்பாபு தான். ஏன்னா சேகர்பாபு கிச்சன் கேபினெட், ஆ.ராசா முன்னாள் கிச்சன் கேபினெட், ஆராசாவும் கிச்சன் கேபினெட் கோட்டால உள்ள வந்தவர் தான். இப்ப சேகர்பாபு இருக்காருல்ல, நம்ம அண்ணியா இருக்கு, காய்கறியில இருந்து பழத்துல இருந்து வீட்டுக்கு தேவையான பாத்திரம் பண்டம் பொருள் எல்லாம் வாங்கி போடுறது, அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா வேலையும் பாக்குறது எல்லாமே சேகர்பாபு தான். அப்ப கிச்சன் கேபினோட்ட பரிபூரண ஆசி அப்படிங்கிறது சேகர் பாபுக்கு இருக்கு. போதாத குத்தத்துக்கு அவர் ஒரு தெரியும்ல சேகர்பாபு ஓங்கோல் அந்த வகையறாவில இருந்து வந்தவர் அப்படிங்கிறதால அவருக்கு அங்க ஒரு அதிக ஜாயிண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆ.ராசா வந்து முன்னாள் கிச்சன் கேபினட். அது எப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கிச்சன் தான், கருணாநிதிக்கு ரெண்டு கிச்சன் இருந்தது. ஒன்னு கோபாலபுரத்துல ஒரு கிச்சனு, சிஐடி காலனில ஒரு கிச்சன் இருந்தது. இப்ப இந்த ரெண்டாவது கிச்சன் இருக்குல்ல சிஐடி காலனி, அந்த கிச்சன் கேபினெட் மூலமா சீட்டு வாங்கினவர் தான் ஆ.ராசா. இது இருந்தாலும் எக்ஸ் கிச்சன் கேபினெட் ஆகி போச்சா, அதனால இப்ப கரண்ட் கிச்சன் கேபினெட்டுக்கு தான் மவுஸ் அதிகம் அப்படிங்கிறதால சேகர்பாபு எப்படியும் பரந்தாமனை காலி பண்ணி விட்டு செல்வ பெருந்தகைக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருவாரு, பிரியாவுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருவாரு. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் தோத்தும் போயிடுவாங்க, அது வேற விஷயம். இதுல கடுமையான மோதல் வந்து கைகலப்பு வரைக்கும் போய் ஸ்டாலின் தலைமையில பஞ்சாயத்து பேசி முடிக்கப்பட்டாலும், ஆனா தலைமைக்குள்ள பஞ்சாயத்து பேசிட்டோம், இன்னும் நாங்க முடிச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அடிதடி அப்படிங்கிறது இருக்கு. இது மட்டும் இல்லாம சவுந்தரராஜன், லால்குடி எம்எல்ஏ சவுந்தரராஜன், திருச்சியில நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கோண சண்டை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஓபிஎஸ் திமுகவுல சேர்க்கிற முயற்சியில தங்க தமிழ் செல்வம் தடுத்துட்டு இருக்காரு. அந்த ஆளை சேர்த்தினா நான் வெளில போயிடுவேன் மறுபடியும் அதிமுகவுக்குன்னு ஒரு சண்டை. அப்துல் வகாப் மைதீன் கான் திருநெல்வேலியில பெரிய யுத்த மோதலே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி துரைமுருகன் சீனியர்களை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் முழுக்க அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கு. இவ்வளவு அதிருப்திகள் இருக்கு. ஒரே நாள்ல பேசிட்டோம்னு வச்சுங்களேன் சுத்தப்படாது இல்லல்ல, டெய்லி பேசுவோம். இன்னைக்கு சேகர்பாபு ஆ.ராசா ரெண்டு பேரும் பிரியாவுக்காக, பிரியாவோட தொகுதிக்காக அடிச்சுக்கிட்ட தகவல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பெரிய விஷயமாவே ஓடி இருக்கு. எந்த ஊடகங்களுக்கும் இதெல்லாம் தென்படலை, பட் நமக்கு தெரியும். தொடர்ந்து பேசுவோம்.